முன்னொரு காலத்தில் ஒரு அழகான கிராமத்தில் முத்தமான ஒரு பாட்டி வாழ்ந்து வந்தாங்க. முத்தம்மாவோட தொழில் என்னன்னா கச்சாயம் சுடுறது. முத்தம்மா கச்சாயம்னா ஊரில் எல்லாத்துக்கும் அவ்வளோ இஷ்டம். இங்கே எங்கெங்க அவசரமாக போயிட்டு இருக்கீங்க? வீட்டில் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், சாப்பிட்டு போகலாம்ல. உன்னோட சாப்பாடு இருக்கட்டும், அங்கே முத்தம்மா கச்சாயம் சுட்டிருக்கோம். சீக்கிரமாக போனால் தான் அதை வாங்க முடியும், இல்லைன்னா தீந்து போயிடும். உன்னோட சாப்பாட்டை எப்போ வேணுமாலும் சாப்பிட்டுக்கலாம், ஆனால் நேரம் ஆச்சுன்னா அங்கே எதுவும் இருக்காது அப்படி சொல்லிட்டு காளி வேகமாக முத்தம்மா வீட்டுக்கு வந்தான். பாட்டி, முத்தம்மா பாட்டி, என்ன பண்ணுறீங்க? எங்கே இன்னும் கச்சாயம் செய்யலை? நேரம் ஆச்சுல, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, சீக்கிரமாக ரெடி பண்ணுங்க. உங்களோட கச்சாயத்தை சாப்பிட்ட பிறகு தான் எனக்கு எந்த வேலையும் செய்ய தோணும்.
பா காளி, எனக்கு உடம்பு சரியில்லைப்பா, அதனால என்னால் சீக்கிரமாக எழுந்து வேலை செய்ய முடியல. என்ன பண்ணுறது, வயசாகிட்டே இருக்குல்ல.
ஆமாம் பாட்டி, இவ்வளவு நாள் ஒத்தையாக இருக்கிறீங்க, உங்களுக்கு சொந்தம்னு யாருமே இல்லையா?
எனக்கு யார் இல்லைன்னு உனக்கு யார் சொன்னது? ஏழு மக்களை பெற்ற வயிறு இது. எல்லாரும் ஊரில் இருக்காங்க. வார வாரம் என்னோடய பேரன் வருவான், வந்து என்னை பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு நான் சம்பாரித்த காசை வாங்கிட்டு போவான்.
ஓ அப்படியா பாட்டி, ஏழு பிள்ளைகளை பெற்றவங்கன்னு சொல்கிறீங்க, அவங்க கூட இல்லாமல் ஒத்தையாக இருக்கீங்க, எதுக்கு இந்த கஷ்டம்? வயசான காலத்தில் கம்முன்னு அவங்க கூட வாழ வேண்டியது தானே?
இல்லைப்பா, மருமகள் எல்லாம் படித்தவங்க, அவங்கக்கிட்ட நான் போய் இருந்தால் வயசான காலத்தில் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் எதுக்கு அவங்களுக்கு சிரமம் கொடுக்கணுன்னு தான் நான் இங்கே இருக்கேன்.
ம், ஏழு பிள்ளை பெற்ற மகராசிக்கு வந்த வைராக்கியத்தை பாரு. போய் பேரன் பேத்தியோட சந்தோஷமாக இருப்பியா, இங்கே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க தனியாக. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே கச்சாயம் ரெடியாச்சு. காளியோ கச்சாயத்தை வாங்கி சாப்பிட்டான். சரி பாட்டி, இன்னைக்கு கச்சாயம் ரொம்ப சுவையாக இருக்குது, எப்படி தான் ரெடி பண்ணுற? ரகசியத்தை எனக்கும் சொல்ல.
இந்த ரகசியத்தை சொன்னால் நீயும் கடை போட்டு எனக்கு போட்டியாக உட்காந்துக்குவ, நான் சொல்ல மாட்டேன்.
எனக்கு நீ சுடுற கச்சாயம் ரொம்ப சுவையாக இருக்குது, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் எனக்கு யார் சுட்டு தருவா? அதுக்கு தான் கேட்டேன். இப்படி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க பாட்டியோட பேரன் வீட்டுக்கு வந்தான். என்ன கிழவி, வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது? இந்த வாரம் எவ்வளவு வசூலாயிருக்கு?
டேய், எனக்கே உடம்பு சரியில்லை, என்னால் முன்ன போல் வேலை செய்ய முடியலப்பா. வயசாகிட்டே இருக்குல்ல, யாராவது வந்து இந்த கடையில் இருந்தால் நான் எப்படி கச்சாயம் சுடுறேன்னு பார்ப்பீங்கள. உங்களுக்கு இந்த தொழில் ஒரு காலத்தில் உதவும் இல்லைடா.
ம், பார்க்கலாம். வசூல் எவ்வளோ ஆச்சு? சீக்கிரமாக கொடு, நேரம் ஆகிட்டே இருக்கு, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். பேரனும் அந்த வாரத்துக்கான காசை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புனான். என்ன பாட்டி உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்க, அதை பற்றி கேட்காம காசு மேலேயே குறியா இருக்கான். இவனுங்களுக்கு என்ன இன்னமோ உங்களை பார்த்துக்கிற மாதிரி எனக்கு என்னமோ தெரியல.
டேய், அவன் விளையாட்டு பையன், அவனுக்கு என்ன தெரிய போகுது, விடுடா நீ.
கல்யாணம் பண்ணி புள்ள பத்த மாதிரி இருக்கான், இவன் சின்ன பையனா உனக்கு? அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு காளி அங்கேருந்து தன்னோட வீட்டுக்கு கிளம்பி வந்தான். அன்னைக்கு பொழுது சாயிர நேரத்தில் காளி தன்னோட வீட்டில் எதையோ யோசிச்சுட்டே இருந்தான். அப்போ அவனோட மனைவி கேட்டாங்க, ஏங்க என்னமோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்னாச்சுங்க உங்களுக்கு? அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த முத்தம்மா பாட்டி இருக்காங்களே, அதுக்கு காலையில் உடம்பு சரியில்லை, ரொம்ப பாவமாக இருந்துச்சு. எவனோ ஒருத்தன் வந்தான், காசுலேயே குறியாக இருந்தான். அவங்க உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, ஆனால் அதை பற்றி அவன் கண்டுக்கவே இல்லை. அதுதான் எனக்கு பாவமாக இருக்குப்பா. ஏங்க அவங்களே ஏழு பிள்ளைய பெற்று பெரிய குடும்பத்தை பார்த்துவீங்க, அவங்களுக்கு என்னங்க, நீங்கள் வாங்க வந்து தூங்குங்க. இல்லைப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் போய் அவங்கள பார்த்துட்டு வரட்டா? என்னால் நிம்மதியாக தூங்கவே முடியாது, நான் போயிட்டு வரேன்ப்பா ப்ளீஸ். சரிங்க, சீக்கிரமாக போயிட்டு வந்துருங்க, பொழுது சாஞ்சிக்கிட்டே இருக்கு. ரொம்ப பதட்டத்தோட வேகமாக அந்த பாட்டியை பார்க்க வந்தான். பாட்டியோ ரொம்ப உடம்பு சரியில்லாமல் கட்டிலில் படுத்து இருந்தாங்க. பாட்டி என்னாச்சு உங்களுக்கு? பார்த்தா ரொம்ப உடம்பு சரியாத மாதிரி இருக்கு, உங்கள் பசங்களை வர சொல்லிட்டா?
என்னோட பசங்க என்னை பார்த்துக்க வர மாட்டானுங்க, நான் செத்தா மட்டும் தகவல் சொல்லிடுறியா
அப்படின்னு தன்னோட பசங்களோட விலாசத்தை காளிக்கு அந்த பாட்டி சொன்னாங்க. ஐயோ விலாசம்லாம் இருக்கட்டும், வா பாட்டி வைத்தியசாலைக்குனா போகலாம், உடம்பு ரொம்ப கவலைக்கிடமா இருக்க நீ.
என்னோட பேரனை கடைசியாக பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு, போய் வர சொல்கிறியா?
உடம்பு சரியாதவங்களை பார்க்க கூட வரமாட்டேங்கிறானுங்க, அவனுங்களாம் உனக்கு பேரனா? நீ வா முதல்ல வைத்தியசாலைக்கு போகலாம்.
நான் சொல்கிறது கேளு, என்னோட பேரனை பார்க்கணும், வர சொல்லு.
அப்படி பாட்டி ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால காளி வேகமாக பேரனை பார்க்க போனான். டேய் தம்பி, உன்னோட ஆயாவுக்கு உடம்பு சரியில்லடா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உன்னை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, வா போகலாம். அந்த கிழவிக்கு வேறு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு ஒழுங்காக இருக்காது போல், நடு ராத்திரியில் வந்திருக்கா, போ போ காலையில் பார்த்துக்கலாம். பாட்டியோட பேரை ரொம்ப கேவலமாக பேச காளி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மறுபடியும் பாட்டியை பார்க்க வந்தான். அங்கே வந்து பார்த்தா பாட்டி தன்னோட உயிரை விட்டுட்டாங்க. காளி ரொம்ப கஷ்டப்பட்டான். அடுத்த நாள் காலையில் பாட்டியோட பையன் பேரன் எல்லாரும் வீட்டுக்கு வர அவங்களும்,
இந்த கிழவி அவனுக்கு தான் சொத்து அதிகமாக எழுதி வச்சிருக்கேன், நான் சாவ காசு கொடுக்க மாட்டேன், சின்னமாக பண்ணட்டும்.
அட வியாபாரத்தெல்லாம் பேரனுக்கு கொடுத்துச்சுல, அவன் பண்ணட்டும். பெத்த தாய் இறந்த நிலையில் இப்படி ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்க காளிக்கு ரொம்ப கோவமாச்சு. டேய் எவனும் செலவு பண்ண வேணாம்டா, நான் பண்ணிக்கிறேன்டா. பெத்த தாய் சாவு கூட கணக்கு பார்க்குறீங்க, நீங்களா விளங்குவீங்களாடா? கடைசியில் இறுதிச்சடங்கு செலவு எல்லாத்தையும் காளியே பார்த்துக்கிட்டான். ஃப்ரெண்ட்ஸ், காளி செஞ்சது சரியாக தப்பா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.